ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. பரபிரம்ம ருத்ரகாயத்ரி ஞானஸ்தலத்து நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மகர லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். அக்டோபர் பன்னிரெண்டு முதல் அக்டோபர் இருபத்தி ஒன்று வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கிறோம். முதல் நாளான அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி நமக்கு மிருகசிரீஷ நட்சத்திரம், ஆறாம் வீட்டில் சந்திரன் இருக்கார். செவ்வாயினுடைய நட்சத்திரம் தான் மிருகசிரீஷம். செவ்வாய் நமக்கு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் ராகுனுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாய் மற்றும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறது சிறப்பு. தொழில் பலம் நல்லாயிருக்கும், பணவரவு நல்லாயிருக்கும், உத்தியோகத்தில் மேன்மை கிடைக்கும், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு விஷயத்தை தொழிலை செய்கிறோம் அப்படின்னா அதில் பல்காக செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதனால் ராகுனுடைய பலன் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும், வளர்ச்சிகள் இருக்குது. இந்த திருவாதிரை நட்சத்திரம் வந்து மதியம் ஒரு மணி முப்பத்தாறு நிமிடம் முதல் தொடங்குகிறது. மறுநாள் திங்கட்கிழமை அக்டோபர் பதிமூணாம் தேதி நண்பகல் பன்னிரெண்டு இருபத்தி ஆறுக்கு முடிவடைகிறது. அப்போ அது வரைக்குமே இந்த தொழில் பலம் சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் புனர்பூச நட்சத்திரம் தொடங்குகிறது. அதுவுமே நமக்கு ஆறாம் வீட்டில் சொந்த நட்சத்திரத்தில் குருவில் இருக்கிறதுனால சில சில மாற்றங்கள் ஏற்படும். வேலையில் இன்டர்னல் சேஞ்சஸ், கடன் கொஞ்சம் அடைபடுறதுக்கும், நோய்கள் குணமாகிறதுக்கும், திருமணம் சம்மந்தப்பட்ட சுபகாரியங்கள் பேசுகிறதுக்கும் சாதகமாக இருக்கிறது. அதனால் இந்த குரு நட்சத்திரமும் நமக்கு பலமே தான். குருவனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்கார், லக்னாதிபதி சனி இருக்கார், பாக்யாதிபதி அதாவது ப பஞ்சமாதிபதி சுக்கிரன் இருக்கிறாரு, மூணாம் அதிபதி மூணாம் அதிபதியே குருவானதுனால நமக்கு மிகப்பெரிய சிறப்பு. ராகு ரெண்டாம் இடத்துல குரு சாரத்தில் இருக்கிறது, அதுவும் சிறப்பு. அப்போ இத்தனை விதமான வெளிவிளைவு பலன்களை நம்ம அனுபவிக்கிறோம். இத்தனை கிரகமும் நம்மளுக்கு வெளிவிளைவாக நல்ல பலன்களை தரப்போகிறது. அதனால் ஒரு சப்போர்ட்டு இல்லாமல் பல வகையில் சப்போர்ட்டு, பல வகையில் நன்மைங்கிறது நமக்கு நடக்கும். அக்டோபர் பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை நண்பகல் பதினோரு மணி ஐம்பத்தி மூணு நிமிடத்திற்கு பூசம் நட்சத்திரம் தொடங்குகிறது. சனியினுடைய நட்சத்திரம். மூணாம் வீட்டில் இருக்கிற சனி குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால, ராகுனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கிறனால இப்போ ஐடி லைனு அல்லது ரிஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டது, ஒப்பந்தம் பேசுகிறது, இதன் மூலமாக வரக்கூடிய லாபங்கள். இப்போ இன்றைக்கி வந்து ஆவணங்கள் மூலமாக வரக்கூடிய லாபங்கள், அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், அதுக்கு ஒரு அட்வான்ஸு கிடைச்சது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் இன்றைக்கி சாதகமாக இருக்கும். இளைய சகோதரம் வகையிலையும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும், நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். இந்த அமைப்பு பூச நட்சத்திரம் அப்படின்னா நமக்கு வந்து ஏழாம் வீட்டில் இருக்கிற சந்திரன் சனியை போல செயல்படுகிறார் அப்படிங்கிறது. அப்போ லக்னாதிபதியே சனி ஆனதுனால நமக்கு ஒரு தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். புதுசாக நபர்களை சந்தித்து எதையும் வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் பவரோட அணுகக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்துரும். அக்டோபர் பதினஞ்சாம் தேதி புதன்கிழமை நண்பகல் பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது முதல் ஆயில்ய நட்சத்திரம், அதாவது புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து ராகு சாரத்தில் பத்தாம் இடத்துல தான் இருக்கார். அதனால் புதனுடைய பலன் வந்து இன்றைக்கி நல்லா இருக்கும். தொழில் பலம், textile industries, plumbing work, pipeline work, wiring work, இது எல்லாமே சாதகமாக இருக்கும். அனைத்து விதமான வேலையிலையும் உங்கள் பணிகள் பாராட்டப்படும். சொந்த தொழிலில் வந்து பணவரவுக்கு சிறப்பாக இருக்கும். அக்டோபர் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை மக நட்சத்திரம் பன்னெண்டு நாற்பத்தொன்றுக்கு தொடங்குகிறது. இப்போ நமக்கு எட்டாம் வீட்டில் சந்திரன் வந்துடுறாரு. கொஞ்சம் கவனமாக இருக்கும். உண்மையான சந்திராஷ்டமம் எட்டில் சந்திரன் வர்றது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கேது அவரும் எட்டுலேயே இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். சுக்கிரன் ஒன்பதில் இருந்தாலும் கூட இந்த எட்டில் இருக்கிற கேது என்ன பண்ணும்னா வாக்குவாதங்கள் அல்லது கற்பனை பயங்களை உருவாக்கும், உடல் உபாதைகளை உருவாக்கும், பகைமைகளை தோற்றுவிக்கும், சந்தேக புத்திகளை கொஞ்சம் அதிகப்படுத்தும். அதனால் எட்டாம் இடத்துல சந்திரனும் இருக்கார், கேதுவும் இருக்கார். அந்த கேது சுக்கிரனை போல செயல்படுகிறார், சனியை போல செயல்படுகிறார். அதனால் கவனமாக இருங்க. அக்டோபர் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூர நட்சத்திரமே வருது. மதியம் ஒன்று ஐம்பத்தேழுக்கு பிறகு. இன்றைக்கும் சுக்கிரன் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். நண்பகல் பன்னெண்டு அஞ்சுக்கு சந்திரனுடைய அஸ்த நட்சத்திரத்துக்கு மாறுறார். ஸோ அது சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு மாறினதுக்கு பிறகு கொஞ்சம் நன்மைகள் நடக்கும், ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உற்சாகமாக செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். திருமண வரன் பார்க்கறதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். அக்டோபர் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை மதியம் மூன்று நாற்பத்தொன்று வரைக்கும் இந்த உத்தர நட்சத்திரம், அதுக்கப்புறம் அஸ்த நட்சத்திரம், அதாவது பூர நட்சத்திரம், அதுக்கப்புறம் உத்தர நட்சத்திரம். இந்த உத்தரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம், அட்டமாதிபதி தான். இருந்தாலும் கூட அவர் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் பத்தாம் இடத்துல பலன் தர்றாரு. அதனால் தொழிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். உறவுகள் சார்ந்த விதத்தில் சின்ன சின்ன ஈகோ அதிருப்தி இருந்தாலும் கூட தொழில் பலத்தை கெடுக்காது. அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை அஞ்சு நாற்பத்தொம்போதுக்கு இந்த உத்தர நட்சத்திரம் முடிஞ்சு அஸ்த நட்சத்திரம் தொடங்குகிறது. ஒம்போதாம் வீட்டில் சந்திரன் இருக்கார். அது ஒரு நல்ல தெய்வ அனுகூலத்தை கொடுக்கும். மேல் படிப்புக்கு சாதகமாக இருக்கும். வெளிநாட்டு தொடர்புக்கு சாதகமாக இருக்கும். பிரியமானவர்களோட பகல் பழகுவதற்கு சாதகமாக இருக்கும். சிறு சிறு பிரயாணங்கள் ஒப்பந்தங்களுக்கும் சாதகமாக இருக்கும். அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை இந்த அஸ்த நட்சத்திரமானது இரவு எட்டு மணி பதினாறு நிமிடம் வரைக்கும் இருக்கும். அதனால் சந்திரனை பொறுத்த வரைக்கும் நம்ம லக்னத்திலேயே திருவோணமாக இருக்கார், அஞ்சாம் வீட்டில் ரோகிணியாக இருக்கார், ஒன்பதாம் வீட்டில் அஸ்தமாக இருக்கார். அப்படிப்பட்ட சந்திரன் நமக்கு சஞ்சலங்களை, சின்ன சின்ன மனத்தாங்கல்களை கொடுத்தாலும் கூட அவர் வந்து தெய்வ அனுகிரகத்தை கொடுக்கறதுலையும் உறவு மற்றும் ஆரோக்கியத்தை பேணி காப்பதிலையும் ரொம்ப முக்கியமான கிரகம். அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை சித்திரை நட்சத்திரம். இந்த இரவு பத்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரைக்குமே சித்திரை நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் பத்தாம் வீட்டில் பலமாக இருக்கார், குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார், புதனோட சேர்ந்து இருக்கார், புதனும் குருவோட நட்சத்திரத்தில் இருக்காங்க. குருவுமே வந்து ஆறாம் வீட்டில் குருவோட நட்சத்திரத்தில் இருக்காங்க. ரெண்டாம் வீட்டில் இருக்கிற ராகுவும் குருவோட நட்சத்திரத்தில் இருக்காங்க. இந்த ரெண்டாறு பத்து கனெக்ஷன் வந்து மிகப்பெரிய நன்மையை தரக்கூடியது. இப்போ இந்த செவ்வாய் கூட இத்தனை கிரகங்கள் சப்போர்ட் பண்ணி இன்றைக்கி நன்மையான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத குறிக்குது. ஸோ இந்த பத்து நாட்களில் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எட்டாம் வீட்டில் சந்திரன் போகிற நாள் மட்டும் பார்த்துக்கோங்க. மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், இந்த ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக்கோங்க. மற்ற நாட்கள் உங்களுக்கு மற்ற கிரகங்கள் தொழில் சார்ந்த நடவடிக்கைகளில் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் உத்தியோகம் புதுசாக தேடுறவங்களும் சரி, ஏற்கனவே இருக்கவங்களும் தொழிலில் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டம் இந்த பத்து நாட்களில் அபரிமிதமான செல்வாக்கு வளரும் அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.